Hi friends, welcome back to our channel. இன்னும் வந்து இப்போ நான் மத்தியானம் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். மத்தியானம் ஒரு பன்னிரெண்டு மணி போல் குக்கிங் குக்கிங் ஸ்டார்ட் பண்ணேன், வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். நான் வந்து இதுக்கு முன்னே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், இங்கே மழை பெஞ்சது வீடியோ. அப்போ மழை பெஞ்சு இங்கே கிளைமேட் எல்லாம் சேஞ்ச் ஆச்சு. சேஞ்ச் ஆகும்போது எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாமல் ஆகும். நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கலைன்னா எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாமல் ஆகும். அப்போ எனக்கும் ஆச்சு. எனக்கு காய்ச்சலாக இருந்து ரொம்ப காய்ச்சல், வறண்ட இருமல். நம்ம சாதா இருமல் கூட நமக்கு அட்ஜஸ்ட் பண்ணலாம். இந்த வறண்ட இருமல் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்மளை தொண்டையெல்லாம் நல்ல வலியாக இருக்கும் அந்த வறண்ட இருமல் வந்து. அப்படி வறண்ட இருமல் காய்ச்சலும் வந்து இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. அப்போ நான் இன்னும் குக்கிங் வீடியோ தான் காட்ட போகிறேன். எங்களுக்கு இங்கே லைட் இல்லை, அப்போ கொஞ்சம் வெளிச்சம் கொஞ்சம் கம்மியாக தெரியுது. எங்களுக்கு மட்டும்தான் இங்கே லைட் இல்லை, மீதி எல்லா இடம் லைட்டு கரண்ட் உண்டு. எங்களை மீட்ரு வந்து கம்ப்ளைண்ட்டாக இருக்குது. அப்போ அந்த மீட்ரு இன்னும் கரெக்ட் பண்ணி வச்ச பிறகு தான் கரண்ட் வரும். அப்போ நமக்கு குக்கிங் வீடியோவில் போகலாம். அப்போ நான் இன்னும் என்ன காட்ட போகிறேன்னு பார்ப்போமா? இது வந்து உள்ளி இலை, நம்ம உள்ளி இலைன்னு சொல்லுவோம் இல்லை, அந்த உள்ளி இலை நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம சாதா thoran வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட் இருக்கிற மாதிரியே தோணாது, ஒரு மாதிரி இருக்குது. அவ்வளோ நமக்கு அவ்வளோ ஒன்றும் இது சாப்பிட தோணாது. அப்போ நான் இதை வந்து இன்னும் வேறொரு ரீதியில் உங்களுக்கு காட்ட போகிறேன். அப்போ அப்படி நம்ம இது சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நமக்கு இதை குக்கிங் சே என்ன சொல்கிறது, நமக்கு இது அடிக்கடி குக்கிங்கில் நம்ம சேர்ப்போம். அப்போ இதுக்கு நான் வேண்டி நான் இப்போ இங்கே என்ன பண்ணியிருக்கேன்னு காட்டுறேன். இங்கே நான் ஒரு சீன் சட்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில், கொஞ்சம் கடுவும் போட்டு கறிவேப்பிலையும் போட்டு ஒரு செறிய உருளைக்கிழங்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். முதல்ல நம்ம உருளைக்கிழங்கு போடணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கோட வேவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அது காரணம் நான் இங்கே ஆயில் எண்ணெய் தண்ணி ஒன்றும் சேர்க்கலை, ஆயிலே இந்த உருளைக்கிழங்கு நான் வேக வச்சுருக்கேன் குட்டி குட்டியாக கட் பண்ணி. அப்போ இது ஒரு ஹாஃப் ஆயில் கிட்ட ஆச்சு. அப்போ இந்த டைம் நமக்கு கட் பண்ணி வச்சுருக்க உள்ளி இலையை நமக்கு போட்டு கொடுக்கலாம். இதே மாதிரி நம்ம வைக்கும்போது நமக்கு வெறும் உள்ளி இலையை சாப்பிடுறது அந்த இது வராது, நல்லா இருக்கும் இப்படி சாப்பிடும்போது. இது இப்படி குக் பண்ணும்போது அப்போ ஃபுல்லும் போட்டு கொடுத்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இப்போ நமக்கு இதில் தேவையான அளவு உப்பு போட்டு கொடுப்போம். உப்பு போட்டு நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். இது நல்லா ஒன்று குக் ஆகட்டு, மூடி வச்சு கொடுக்கலாம். இப்போ நம்ம உள்ளி இலை வந்து சூப்பராக குக் ஆகிட்டுருக்கு. இங்கே பாருங்க, அந்த உள்ளி இலையிலேருந்தே தண்ணி ஊறி வரும். அப்போ அந்த உருளைக்கிழங்கெல்லாம் சூப்பராக இதிலே வெந்துக்கிட்டு நமக்கு. அப்போ இதுக்கு நம்ம இனி தோரனுக்கு அரைச்ச மாதிரி அரைச்சி போடலாம். தேங்காய், ஜீரகம், மிளகு பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு மூணு பல்லு பூண்டு, இவ்வளோ எடுத்து நமக்கு தோரனுக்கு அரைக்கிற மாதிரி நமக்கு அரைச்செடுக்கலாம். இப்போ எனக்கு இங்கே கரண்ட் இல்லை, லைட் இல்லாத காரணம் எனக்கு இது அரைச்ச முடியல. நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா, நம்மளா சோப்பர் இல்லையே, சோப்பரில் நான் வந்து இந்த தேங்காயும் பூண்டு மஞ்சள் பொடி மிளகு பொடி எல்லாம் போட்டு சோப்பரில் நான் இப்போ கொஞ்சம் சதைச்சி வச்சுருக்கேன். தேங்காவை நாங்கள் சதைச்சி வச்சுருக்கோன்னு தான் சொல்லுவோம். அப்போ இதை நான் இன்னி அதில் போட்டு கொடுக்க போகிறேன். கரண்ட் இல்லாத டைம் எனக்கு ஹெல்ப் பண்ண சோப்பர் பார்த்தீங்களா எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு இந்த சோப்பர். ம் அப்போ நமக்கு இதை இதில் போட்டு கொடுக்கலாம். உருளைக்கிழங்கு வெந்தான்னு கூட பார்த்துட்டு நமக்கு போட்டு கொடுக்கலாம். இப்போ நம்மளை ulli illai thoran வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது, பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இதில் ulli illai thoran வச்சோன்னு தெரியவே இல்லை, அவ்வளோ சூப்பராக குக்காச்சு. உருளைக்கிழங்கு எல்லாம் நல்லா வெந்து நல்லா சூப்பராக குக் ஆகிருக்கு. அப்போ நான் இந்த டைம் நமக்கு ஸ்டவ் ஆஃப் பண்ணால் போதும். பார்த்தீங்களா உருளைக்கிழங்கெல்லாம் சூப்பராக வந்து. அப்போ இனி ulli illai வந்து ulli illai வாங்கும்போது இதே மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். உருளைக்கிழங்கு போட்டு நமக்கு சூப்பராக ஒரு thoran கிட்டும். இது ஒரு kidukacchi thoran இதெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ ulli illai போட்ட மாதிரியே தெரியல, இதில் உருளைக்கிழங்கு கூட்டு போல் இருக்குது. அப்போ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லோரும் வரைக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு ஸ்டவ் ஆஃப் பண்ண வேண்டியதான், வேறு வேலை ஒன்றும் இல்லை. அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ulli illai thoran பண்ணி பண்ணிட்டு இல்லாதவையே வரைக்கும் இதே மாதிரி பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நமக்கு தனியாக ulli இலையை thoran பண்ணதுலேருந்து உருளைக்கிழங்கு போட்டு பண்ணும்போது அதுக்கு ஒரு தனி டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அப்போ எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்கு மறக்காமல் லைக் ஷேர் கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். அப்போ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பை பாய்.